பணத்துக்காக கனியை கடத்தின பாண்டியம்மா இப்போ சண்முகத்துக்கிட்ட நல்லா வசமாக சிக்கிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஏ
சண்முகம், உன் தங்கச்சிகளுக்கும் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி அவங்களையும் குடும்பம் கொடுத்தனமாக வச்சாச்சு. அடுத்தது கனி தான். கனி படிப்பை முடிஞ்சதும் அவள் வாழ்க்கையும் நல்லபடியாக அமைச்சுக்கலாம். ஆனால் உனக்கு கல்யாணமாகி இவ்வளவு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு குழந்தை இல்லை.
நீங்களும்
ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்து குழந்தைங்க குடும்பமாக இருக்கிறத பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குப்பா. சரி, கனி ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு தடவை ஜோசியர்கிட்ட கொடுத்துட்டு பார்த்துட்டு வரலாமாங்கிறாங்க வைகுண்டம். இதை கேட்ட சண்முகமும் பரணியும், ஆமாண்டா அப்பா சொல்கிறதையும் கரெக்ட் தான், குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கலும் வந்துகிட்டே இருக்குது, நம்ம எல்லாத்தோட ஜாதகத்தையும் கொண்டு போய் ஒரு முறை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி போய் ஜாதகத்தை பார்க்குறாங்க. அங்கே இருந்த ஜாதகம் எல்லாத்துக்கும் இருக்குது, கனிது மட்டும் காணுமே அப்படின்னு தேடுறாங்க. எங்கடா போச்சு, எல்லாத்தோட ஜாதகமும் இருக்கும்போது இந்த கனி ஜாதகம் மட்டும் காணாமல் போச்சா? அங்கே பெட்டி எடுத்து வெளியே வை, அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே போடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க வைகுண்டம். சண்முகம் எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ
பரணியும் அங்கங்கே தேடி பார்க்கும்போது இங்கே பாண்டியம்மா மட்டும் மொழியே சரியில்லை, திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏதோ சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு சமாதானிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்த பரணிக்கு சந்தேகமாக இருக்குது, அத்தை எதுக்கு இந்த மாதிரி பார்க்குது? ஆனால் அன்னைக்கு அத்தை இந்த ரூமில் இந்த பெட்டியில் ஏதோ எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்ததே மாத்திரைன்னு சொல்லுச்சு, ஆனால் எனக்கு இது மேலே தான் ஏதோ சந்தேகமாக இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே பரணி அப்பப்போ பாண்டியம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாண்டியம்மா மொழியும் பேச்சும் சரியில்லாமையே இருக்குது.
என்னப்பா
என்னப்பா இது, எல்லா ஜாதகத்தையும் இந்த பெட்டியில தான் வச்சேன், எல்லாத்ததும் இருக்கும்போது இந்த கணிது மட்டும் காணோன்னா ஆச்சரியமா இருக்கல. என்னல எலிகளை தூக்கி போகுமா? அது எப்படி எலி முழு ஜாதகத்தையும் தூக்கிட்டு போவோம், கடிச்செல்லாம் போட்டிருக்கோம், வாய்ப்பே இல்லையே, வேற எங்கேயும் நாம் எடுக்கவும் இல்லை அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை அது புஸ்தக நோட்டுன்னு சொல்லி யாராவது பையில வச்சிருக்கிறீங்களோ என்னமோ, எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தோட பையன் தேடிக்கிட்டு இருக்கும்போது அங்கே பாண்டியம்மா, ஐயோ நம்ம பையன் தேடுறதுக்கு முன்னாடி நாம அந்த பேக்கை எடுத்துக்கிட்டு நடைய கட்டிட வேண்டியதான்னு பாண்டியம்மா போனதும் அந்த பைக்குள்ள அதை இதையும் வச்சு துணிச்சுக்கிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. இதை பரணி பார்த்துடுறாங்க. என்னாச்சு இந்த அத்தைக்கு, இது மேலே ஏதோ சந்தேகமாகவே இருக்குது, நம்ம எல்லாரும் ஜாதகத்தை தேடிட்டு இருக்கோம், அது என்னடானா அதுமோட பையை எடுத்து கட்டிக்கிட்டு இப்போ எங்கேயோ கிளம்ப பார்க்குது, விடக்கூடாது, அந்த பையில என்ன இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு நினச்ச பரணி, அத்தை என்னது இங்கே அந்த பையை கொடுங்குறாங்க. ஏ பரணி என்னடி நீ தேடுற வேலையை பாருடி, இந்த பையை வாங்கி நீ என்னடி பண்ண போற? அதெல்லாம் என்னோட துணிமணி தான் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, ஏதோ நான் கொஞ்சம் பணம் வச்சுருந்தேன், அது போக நகை இருக்குது, இவ்வளவு தாண்டி, இதை பற்றியெல்லாம் நீ யோசிக்காத, போ போ போய் கனியோட ஜாதகத்தை தேடுங்க, அதை விட்டுட்டு எங்கிட்ட ஏன் வந்து வாய் பேசிக்கிட்டு இருக்க போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பரணிக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாக இருக்குது. இல்லை இல்லை நீ ஏதோ மறைக்கிறேன்னு தெரியுது, ஆனால் அது என்னன்னு தான் தெரியல, நான் உன்னை விட மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக அந்த பையன் கொடுங்குறாங்க பரணி. அத்தை எனக்கு ஒரு சந்தேகம், ஆமாம் திடீர்னு நீ எங்கே கிளம்பிட்ட, போகிறதுக்கே வழி இல்லைன்னு தானே இங்கே வந்து உட்காந்துருக்க, இப்போ நினச்சது நினச்சாப்புல கிளம்புறேங்கிறியே, நீ எதுவும் சொல்லிக்காம கொல்லிக்காம கிளம்புறக்கு அர்த்தம் என்ன, ஏன் கிளம்புற அப்படின்னு பரணி கேட்கும்போது, அடியே எனக்கு என்னமோ கோயிலுக்கு போகணும்னு தோணுச்சு, மனசு சரியில்லை, சரி அதான் கிளம்பலான்னு புறப்பட்டேங்கிறாங்க. அது எப்படி நீ திடீர்னு கிளம்புவ?
சரி
கிளம்புனாலும் பரவாயில்ல, நீ அந்த பைய கூட நான் பார்த்துட்டு தரேங்கிறாங்க பரணி. இதை பார்த்து நீ என்ன பண்ண போற, என்னோட துணி தான் இருக்குதுங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதத்தை, இங்கே பாரு எல்லாத்து பையன் தேடி பார்த்தாச்சு, எங்கேயுமே காணாம். ஆனால் எங்கேயும் காணாமல் போறதுக்கு வாய்ப்பே இல்லை. உன் பையில தான் இருக்குமோன்னு எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. மறந்து இது எங்கேயாவது வச்சுட்டோமோ என்னமோ. நீ எதுக்கும் கூட, நீ குற்றமில்ல இல்லாதவ தானே, நீ கொடுத்தா என்ன தப்பு, குடு முதல்ல அப்படின்னு சொல்லி பரணி அந்த பையை பிடுங்குறாங்க. பாண்டியம்மா கொடுக்க மாட்டேன்னு அதை திமிரி பிடுங்குறாங்க. பிடுங்கிட்டு பரணி பார்த்துட்டான்னா போச்சு, மான மரியாதை எல்லாம் போச்சு. அது மட்டும் இல்லை, சண்முகம் பாஞ்சுக்கிட்டு வந்து குறவலை பிடிச்சிருவான், கொல்ல கூட தயங்க மாட்டான் அப்படின்னு நினச்ச பாண்டியம்மா, இதை பாருடி பரணி, என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, என் பைய பிடுங்குற வேலையெல்லாம் பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கிரி குடிச்சுக்கிட்டு போகிறாங்க. பரணி பாண்டியம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போதே அங்கே எசுகி ரத்னா எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. அப்போ எசுகி கேட்குறாங்க, இதை பார் பெரியாத்தா, உன்கிட்ட இருக்கிற வைர நெக்லஸையோ உன்னோட பணத்தையோ நாங்கள் ஒன்றும் கேட்கல, ஏதோ சந்தேகத்தில் கனியோட ஜாதகம் உன் பையில இருக்கோ என்னவோங்கிற சந்தேகத்தை தான் நாங்கள் பார்க்குறோம். ஒழுங்கு மரியாதையாக பையை திறந்து காட்டிடு, இல்லைன்னா எங்கள் அண்ணன் வந்துச்சுன்னு வச்சுக்கோ பெரிய பிரச்சனை ஆகிடும், கொடு அப்படின்னு கேட்குறாங்க எஸ்கே. கனியோட ஜாதகத்தை காணோன்னா வீட்டுக்குள்ளே தான் எங்கேயாவது இருக்கும், ஏன் பையிலையா இருக்க போகுது, ஏன் பையன் எதுக்கடி வம்பனியாக பிடுங்குறீங்க, இதுல எல்லாம் கனி ஜாதகம் இருக்க வாய்ப்பே இல்லை. நான் கோயிலுக்கு போகிறதுக்கு தான் 2 செட்டு புடவை எடுத்து வச்சிருக்கேன், இதில் போய் அவ ஜாதகத்தை நான் எதுக்கு எடுத்து வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேங்கிறாங்க. சரி, நீ எடுத்து வைக்கல, நீ ஒன்றும் பண்ண போகிறதும் இல்லை, அப்போ நீ உன் பையன் திறந்து காட்டிட்டு போக வேண்டியதானுங்கிறாங்க. இதை பாருடி, நான் கோயிலுக்கு போகிற அவசரத்தில் என்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, ஒழுங்கு மரியாதையாக எனக்கு வழியிடுங்கிறாங்க பாண்டியம்மா. இதை பாருல பரணி, நான் குன்றத்தூர் வரைக்கும் தூரம் போகணும், அதனால உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு நேரம் இல்லை, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பாண்டியம்மா எகிரி பாஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வெளியில அவசரமாக புறப்படுறாங்க. பின்னாடியே போன பரணி டக்குன்னு இழுத்து பிடிச்சிக்கிறாங்க. இதை பாரு பெரியாத்தா, எங்களோட சந்தேகம் இன்னும் வலுவாயிருச்சு, உன்கிட்ட தான் அந்த ஜாதகம் இருக்குதோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஒழுங்கு மரியாதையை உன்னோட பையை காட்டிட்டு நீ கிளம்பு, உன் பையை திறந்து காட்டிட்டு போகிறதுக்குள்ளேயே உனக்கு என்ன அவ்வளவு நேரம் ஆயிரும், நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் விட போகிறதாவும் இல்லை, ஒழுங்கு மரியாதையாக பையை தர அப்படின்னு சொல்லவும் பாண்டியம்மா கொடுக்க மாட்டேன்னு இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. ஏ பரணி, பெரியாத்தா பண்ணுறதை பார்த்தா எனக்கும் ஏதோ சந்தேகமாக தான் இருக்குது, முதல்ல அந்த பைக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அதை கண்டுபிடிக்காம விடக்கூடாதுங்கிறாங்க. அண்ணே நீ ஒன்றும் பார்த்துட்டு இருக்காத, முதல்ல அந்த பெரியாத்தா கையில் இருக்கிற பையை பிடுங்கன்னு, அதை திறந்து பார்த்தா என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க. எஸ் பெரியாத்தா ஒழுங்கு மரியாதையாக கொடுத்துட்டா உனக்கு மரியாதை, அப்படி இல்லையா அப்புறம் பிடுங்க வேண்டியதாக இருக்கும், நீ என்ன சொல்கிறீங்கிறாங்க. டே சண்முகம், அவளுக்கு பேச்சை கேட்டுக்கிட்டாலும் நீ இப்படி செய்யாதடா, இதில் ஒன்றுமே இல்லைடா, மாற்றி கட்டிக்கிற புடவை தான் இருக்குது அப்படிங்கிறாங்க.
நான்
அப்போ இருந்தா காட்டு அப்படின்னு பரணி வலுக்கட்டாயமா அந்த பையை பிடுங்கிடுறாங்க. டே விடுங்கடா, அவகிட்ட இப்படியெல்லாம் கேட்டா அவ கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் பாஞ்சுக்கிட்டு போய் அந்த பையை பிடுங்கி ஜிப்பை நீக்கி உள்ள பார்க்குறாங்க. பார்க்கறது மட்டும் இல்லை, அதை கொட்டியே பார்த்துடலாம் அப்படின்னு கொட்டி பார்க்கும்போது புடவை விழுகுது, அதுக்குள்ள இருந்த ஜாதகமும் விழுகுது. ஜாதகத்தை எடுத்து பார்த்ததும் பார்த்தியா, இவ திருட்டு மொழி முழிக்கும் போதே எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவ தான் ஏதோ சதி வேலை பண்ணியிருக்கா. ஆமா, இவ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போய் என்ன செய்ய போறா, ஏதாவது சூனி வைக்க போறியா அப்படிங்கிறாங்க வைகுண்டம். ஐயோ, இந்த ஜாதகம் எப்படி என் பைக்குள்ள வந்ததுன்னு எனக்கே தெரியாதுங்கிறாங்க பாண்டியம்மா.
ஓஹோ
உனக்கு தெரியாம அதுக்கே கால் முளைச்சு உள்ள வந்து உட்காந்துக்கிட்டுதாக்கும், 2 சீலை எடுத்து வச்சேன்னு சொன்னியல்ல, அதுக்குள்ள எப்படி ஜாதகமா எடுத்து வச்சிருப்ப, வச்சவளுக்கு தெரியாமலா இருக்கும், எதுக்கு வச்ச, ஒழுங்கு மரியாதையா சொல்லு, இல்லை நான் இதே இடத்துல சண்முக பரணிவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன், நானே உன் கழுத்தை திருகி வீசிடுவேன், மரியாதையா சொல்லு அப்படின்னு சொல்லி வைகுண்டம் பாண்டியம்மாவை மிரட்டுறாங்க.
பாண்டியா
பாண்டியம்மா பிதுக்கு பிதுக்குன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இவ முழிக்கிற மொழியை பார்த்தாவே தெரியலையா, இந்த அத்தை மேலதான் சந்தேகமா இருக்கு.
எனக்கு
கனி ஜாதகத்தை கொண்டு போய் அந்த அமைச்சர்கிட்ட கொடுத்து அமைச்சருக்கும் கனிக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணினதே தாவா தான் இருக்கும் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க.
பெரிய
அப்பதான் சண்முகத்துக்கு சுருன்னு உரைக்குது. ஆமா இருக்க வாய்ப்பு இருக்கு, இதுல உங்க அப்பனுக்கும் சம்மந்தம் இருக்கும், சம்மந்தம் இல்லாம இந்த பெரியாத்தா ஒருத்தி செஞ்சிருக்க மாட்டாங்கிறாங்க.
லே பரணி
அப்போ பாண்டியம்மா உஷாராயிக்கிறாங்க.
வைகுண்டம்
பாண்டியம்மாவை பிடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப சண்முகமும் ஓடி வந்து உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு பாண்டியம்மாவை அடிக்க வந்ததும் பாண்டியம்மா பாஞ்சுக்கிட்டு போய் வீட்டுக்குள்ள போனதும் கதவை தாழ் வச்சுக்கிறாங்க.
பாண்டி
சண்முகம் குடும்பத்துல அத்தனை பேரும் வெளியில நிக்கிறாங்க. அங்க குழந்தை வேற கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கு. எசிக்கு பார்த்துட்டு பெரியாத்தா ஒழுங்கு மரியாதையா கதவை திறந்து விடு, என் குழந்தை அழுகுதுங்கிறாங்க. ஆஹா நான் திறக்க மாட்டேன், திறந்தா என்ன அடிச்சே கொன்னு போட்டுருவீங்கடி, நான் திறக்க மாட்டேன்டா சாமி அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா உடனே சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. சண்முகம் முத்துப்பாண்டிக்கும் வீராவுக்கும் ஃபோன் பண்ணி சீக்கிரங்கவா, உள்ள போய் பெரியாத்தா கதவை தாழ் வச்சுக்கிட்டா, குழந்தை வேற தனியா இருக்கு, காணாம போனதுக்கு பெரியாத்தா தான் காரணம், அவனாலதான் அரசியல்வாதி இந்த கனியை கடத்தியிருக்கான், இப்ப ஜாதகத்தையும் திருடி வச்சுக்கிட்டு எங்கேயோ கிளம்ப பார்த்தா கையும் களவுமா பிடிச்சிட்டோம், பிடிச்சதும் வீட்டுக்குள்ள போய் தாழ் வச்சுக்கிட்டா இப்படி விவரத்தை சொல்றாங்க.
கனி
இதை கேட்டதும் போலீஸ் படையே எல்லாரும் வராங்க.
சண்முகம்
பொறுத்திருந்து பார்த்துட்டு அந்த பக்கமா போய் ஓட்டை பிரிச்சு இறங்க போறாங்க. முத்துப்பாண்டி வீரா கான்ஸ்டபிள் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் இதை பாருல முத்துப்பாண்டி, கதவே உடஞ்சாலும் சரி கதவை எப்படியாவது தள்ளிட்டு உள்ள போய் பெரிய தலை கைது பண்ணுங்கிறாங்க சண்முகம். சரி சண்முகம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெரிய கட்டை ஒன்று எடுத்துக்கிட்டு வந்து கதவை தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் அந்த பக்கமா போய் ஓட்டையெல்லாம் பிரிச்சு இறங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த
பெரியாத்தா தான் கனி அந்த அரசியல்வாதிக்கு வித்திருக்கா, அந்த காசை வச்சு தான் இவ வைர நெக்லஸ் வைரமாலையா வாங்கி இதுல சவுந்தரபாண்டியும் உடந்தையா தான் இருந்திருக்காரு.
போட்டிருக்கா.
அதுதான் பெரியாத்தா வச்சிருந்த பணத்துக்கு சாக்கு போக்கு சொல்லி நம்மளை நம்ப வச்சுட்டாங்க. பெரியாத்தா ஒழுங்கு மரியாதையா கதவை திறந்துரு, நாங்களா வந்து உன்னை கைது பண்ணிட்டோம், அப்புறம் ஜென்மத்துக்கு நீ வெளியில வரமாட்டே பாத்துக்கோ, ஒழுங்கு மரியாதையா கதவை திறக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கட்டையால அந்த கதவை உடைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாண்டியம்மா அதுக்குள்ள தந்திரமா சரி சவுந்தரபாண்டிக்கு போனை போட்டு அவனை வர வைக்க வேண்டிதான், அவன் வந்து நம்மளை காப்பாத்தினா தான் உண்டு, இல்லைன்னா இவங்க கிட்ட வசமா மாட்டணும், காலத்துக்கும் வெளியே வர முடியாது, ஜெயில் கம்பி எண்ணிக்கிட்டு களியை திங்க வேண்டிய சவுந்தரம் நம்மளை இந்த நேரம் மட்டும் காப்பாத்தாம இருக்கட்டும், அவனையும் சேர்த்து வசமா சிக்க வச்சிட வேண்டியதான், இதுதான் நம்மளுக்கு நல்ல சான்ஸ்ன்னு நினைச்ச பாண்டியம்மா சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க.
இந்த
டேய் சவுந்தரம் கெஞ்சி கேட்குறேன், என்னை வந்து நீ தான் காப்பாற்ற முடியும் வாடான்னு கூப்பிடுறாங்க. ஆஹா நானெல்லாம் வரமாட்டேக்கா, நீ என்னமோ செய், என்னை கேட்டால் இந்த வேலையில் இறங்குன, கணி கடத்தின அரசியல்வாதிகிட்ட வேண்டிய பணத்தை நீ தான் வாங்கின, எனக்கா பாதி கொடுத்த, நான் வரமாட்டேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
நீயா டேய்
சவுந்தரம் இங்கே பாரு, நீ இப்போ மட்டும் வரலேன்னு வச்சுக்கோ, ஆனால் இந்த விஷயத்தை செய்ய சொன்னதே நீ தான் சொல்லி நான் உன்னையும் மாட்டி விட்டுருவேன், அப்புறம் உன் பையன் மகா சண்முகம் இவங்க கையில் சிக்குனேன்னு வச்சுக்கோ, என்னை விட உன்னைத்தான் கழுத்தை நெரிச்சு அப்பவே திருகி வீசுவாங்க, இதில் உனக்கு சம்மதமாங்கிறாங்க பாண்டியம்மா. ஏதோ அக்காலாச்சேன்னு போகிற இடத்துக்கெல்லாம் உன்னை கூட்டிகிட்டு போனா, ஆனால் நீ இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு இந்த மானங்கட்ட உழப்புக்கு என்னையும் நீ கூட்டு சேர்த்துறியா?
கேவலமான
ஆஹா எனக்கு இதில் உடன்பாடே இல்லை, நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இதை பாருல சவுந்தரம், இந்த நகை எப்படி வந்ததுன்னு கேட்கும்போது நீ அதுக்கு காரணம் சொன்னீங்கல்ல, இப்போ நீ சொன்னதை நம்பிக்கிட்டு வந்தவங்க இப்போ நான் சொன்னாலும் நம்புவாங்கடா, ஒழுங்கா என்னை காப்பாத்திரு, ரெண்டு பேரும் தப்பிச்சுக்கலாம், இல்லையா ரெண்டு பேரும் தான் வசமாக மாட்ட போகிறோம், உனக்கு எது சௌரியங்கிறாங்க பாண்டியம்மா.
உன்கிட்ட நான் தான்
இதில் சம்மந்தப்படவே இல்லையே, அரசியல்வாதிக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லையே, போய் அரசியல்வாதியை கேட்டால் அவன் உண்மையை சொல்லிடுவான் இல்லைங்கிறாங்க.
ஆனா செய்ய சொன்னதே நீதான்னு சொன்னா கண்டிப்பா சண்முகம் நம்புவான் தெரியுமாங்கிறாங்க பாண்டியம்மா.
இவ
சரியான வில்லாதி வில்லியாச்சே, நம்மளை வசமா மாட்டி விடுறதுக்கு இந்த ஒரு வேலையை பார்த்தாலும் பார்ப்பான். சரி வேற என்ன செய்யறது, போய் தொலைக்கலான்னு நினைச்ச சவுந்தரபாண்டி அங்கிருந்து கிளம்புறாங்க. வர்றாங்க. முத்துப்பாண்டி, வீரா, இன்னும் கான்ஸ்டபிள் இவங்க எல்லாருமா சேர்ந்து கதவை உடச்சு பார்க்குறாங்க. ஆனால் உடைக்கவே முடியலையே, எப்படி பாண்டியம்மாவை வெளியே கொண்டு வர்றதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே சண்முகம் ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கிடுறாங்க.
இவங்க
மொழியும் முவர கட்டையும் இவளை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு சொன்னேன். சண்முகமும் பரணியும் தான் மனசிலகி போய் இவளை வீட்டுக்குள்ளே சேர்த்தாங்க. இப்போ பாட்டியா அவளோட குணத்தை காட்டிட்டா. ஆரம்பத்தில் வந்து தலைதலையாக அடிச்சுக்கிட்டேன், இவளை சேர்த்தாத, இவனால் நம்ம குடும்பமே பாதிக்கப்பட்டிருக்குன்னு யார் கேட்டீங்க? இப்போ பார் எந்த நிலைமையில கொண்டு வந்து விட்டுருக்கான்னு. எப்பேற்பட்ட பொம்பளைங்கிறது எனக்கு தானே தெரியும்னு சொல்லி வைகுண்டம் வெளியே வரட்டும் காத்திருக்கிறேன், அவளை கொல்லாம விட மாட்டேன், என் கையால தான் அவளுக்கு சாவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க.
மாமா தந்திரமா இந்த பொம்பளை கனியை அனுப்பிச்சு வச்சது மட்டும் இல்லாம கனி யாரையோ லவ் பண்ணி ஓடி போயிட்டானல்ல வெட்டி பேர் வச்சுக்கிட்டு இருந்தது.
நாம
பதறி போய் துடிச்சிட்டு இருக்கும்போது இந்த பொம்பளை இப்படியா தான் திசை திருப்பி பேசிக்கிட்டு இருந்ததுங்கிறாங்க. ஆனால் ஆமலை மருமவனே, இவ இதோடவா விட்டா? சூடாமணி கூட இப்படித்தானே பழிப்பாவ சொல்லி இத்தனை வருஷமா சூடாமணியும் அவ்வளோ பெரிய பழியை ஏற்றுக்கிட்டு நடந்தாசி அவளே வந்து தான் உத்தமின்னு நிரூபிச்சா.
மவரா
இப்போவும் எப்படியோ இந்த கனி பிள்ளையை காப்பாற்றி கூட்டிட்டு வந்தாச்சு. இல்லைன்னா இந்த கழுதை இப்படிதான் வெட்டி பேர் வச்சிருப்பா, என் குடும்பத்துக்கு பேர் வைக்கிறதுக்குனே பிறந்திருப்பா போல இருக்கு. விடக்கூடாதுல மருமவனே, இன்னைக்கு இவளை விடவே மாட்டேன், கண்டம் துண்டமா வெட்டி போடாம விட மாட்டேன், கடல்ல வீசி மீனுக்கு இரையாக்க போறேன்னு சொல்லி வைகுண்டம் போய் அருவாளை தூக்க போறாங்க. சவுந்தரபாண்டி வீட்டில் குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாக்கியம் வந்து ஏங்க என்னாச்சு, ஏன் இப்படி பதட்டப்படுறீங்கிறாங்க. ஏ போதும் நேரத்து உங்ககிட்ட சொன்னா மட்டும் எல்லாம் விடிஞ்சிருவா போகுது, பிரச்சனை மேலே பிரச்சனை தான், எங்கள் அக்கா கறி பண்ணுறது பெரிய பிரச்சனைங்கிறாங்க. உங்கள் அக்கா கறிக்கு என்ன, இந்த வீடு விட்டால் அந்த வீடு, ஏன் அண்ணன் அவனும் போனால் போகுதேன்னு அவளை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு 3 வேளையும் நல்லா ஆக்கி போடுறா பரணி.
உங்க நீ
வெக்கங்கிட்ட மனசி வெக்கமே இல்லாமல் போய் அண்ணன் வீட்டில் உட்காந்துருக்கா பாரு அப்படின்னு பாக்கியம் ஒரு பக்கம் திட்டுறாங்க. ஏ போதும் நிறுத்து, அவனால பிரச்சனைன்னு சொல்லித்தானே வீட்டை விட்டு வெளியே விரட்டுனேன், உன் அண்ணன் எதுக்கு வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டான், இப்போ குத்துதே கொடையுதேன்னு அலறானுங்க.
அவ நான் பாக்கு.
தொலை வேண்டியது பாக்கியத்துக்கு ஒன்றும் புரியல. பரணி கேட்டதும் விவரத்தை சொல்றாங்க.